ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தக்காளி கடையல் தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். செய்கிறதுமே பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் எடுத்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோட கொஞ்சமாக வந்துட்டு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இதோட அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு 1.5 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இது போல் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட 3 பச்சை மிளகாய், ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா நம்ம காஞ்ச மிளகாய் மட்டும்தான் நம்ம காரத்துக்கு சேர்த்துருக்கோம். மிளகாத்தூள்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். இந்த டைமில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பூண்டு வந்துட்டு இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். 2 கட்டிப்பல் பூண்டை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி உரிச்சிட்டு தோல் உரிச்சிட்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரணும். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு காஞ்ச மிளகாய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் அந்த கடையில் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட வந்துட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த பழமாக ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். 8லேருந்து 9 தக்காளி இருக்கும். மீடியம் சைஸில் இருக்க தக்காளி இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதோட தக்காளி தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இப்போயே வந்துட்டு இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. தக்காளி இருக்கிற தண்ணியே பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி நல்லா வெந்து வந்துடும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு மூடி போட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அப்படியே விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு தக்காளி நல்லா வெந்து வரணும். அப்பப்போ நடுவில் வந்து செக் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளி வந்து தண்ணி வந்து நல்லா வெளியே வந்திருக்கு பாருங்கள். தக்காளி வந்து இன்னுமே நல்லா வெந்து வரணும். திரும்பவும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வரணும்.
தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் குழிக்கரண்டி இல்லைன்னா இந்த மாதிரி மத்து வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி தக்காளி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தக்காளியும் அங்கங்கே தெரியணும், அங்கங்கே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அதை பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
பச்சிட்டு நல்லா பையனவையா.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம்.
என்னைக்கு போய்.
இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை சேர்த்துக்கலாங்க. மிளகு, ஜீரகம், அப்புறம் கொத்தமல்லி இதெல்லாம் வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் எல்லாமே சேர்க்க வேண்டாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதோட மேலே வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூடான சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் இட்லியோட தோசையோட கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நாங்கள் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு தான் செஞ்சுருந்தோம். சாதத்தோடு சாப்பிட்டோம், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா இதோட பார்த்திங்கன்னா சுட்ட அப்பளம் இருந்ததுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.